ஒரு நாடு உலகமெல்லாம் உறக்கத்தில் இருந்தாலும் கூட சூரிய உதயத்தை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு பேரே உதயசூரியன் நாடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த நாடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட ரொம்ப சின்ன நாடு தான். அந்த நாட்டில் இன்னைக்கு ஒரு 80% மேலே காடுகளும் மலைகளும் நிறைந்த ஒரு நாடு. அந்த 20% இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் அந்த நாட்டு முழுவதும் உள்ள மக்களுக்கு உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாடு. இயற்கை வளத்திலையாகட்டும், தொழில்நுட்பத்திலேயாகட்டும், சுறுசுறுப்பிலையாகட்டும், உணவுக்கு பெயர் பெற்ற ஒரு நாடாக இருக்கட்டும், மிக சிறந்த நாடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாட்டில் கடந்த காலங்களில் இதே இயற்கை வளத்தோடு இருந்தாலும் கூட, சுறுசுறுப்பாக இருந்தாலும் கூட, பணிகளுக்கு என்று நிறைய நேரத்தை செலவிட்டாலும் கூட, தன்னுடைய குடும்பத்திற்காகவும் அந்த விடுமுறையை வந்து செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையாகட்டும், குழந்தைங்களோட வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையாகட்டும், நிறைய குழந்தைங்களோட அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நடைமுறை கூட குறைஞ்சி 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 இன்னைக்கு இளைய தலைமுறையே இல்லாத ஒரு சூழ்நிலையாகி இன்னைக்கு வந்து முதியவர்களை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தனிமை மரணங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் அந்த நாட்டை பற்றி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நமக்கும் அதிர்ச்சி தானே. Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய நாடு ஜப்பான். தனிமை மரணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் கொரிட்சுசி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது வந்து தனித்து விடப்பட்ட அனாதை மரணங்கள் அப்படின்னு பேர். ஜப்பான்லேருந்து வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, நமது சிந்தனையும் செயலையும் இன்னும் நம்மை சீரமைத்து கொள்ள உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேன். 2024வது வருஷம் முன்பாதியில் சுமார் 40,000 முதியோர்கள் யாரும் கவனிப்பாரற்று வீட்டில் அனாதை பிணங்களாக மரணிச்சிருக்காங்க. அவங்கள பின்னாடி அரசாங்க ஊழியர்கள் கண்டுபிடிச்சி அந்த பிரேதங்களை எல்லாம் கைப்பற்றிருக்காங்கன்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் நம்மெல்லாம் உழுக்குது இல்லையா? இதில் வந்து ஒரு 4000 முதியோர்கள் இறந்த பின்னாடி ஒரு மாதம் கழித்து அந்த உடல் வந்து அழுகிய நிலையில் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும், அதில் ஒரு 130 பேரோட உடலை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்ற ஒரு தகவலும் நம்மளால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல. அவ்வளோ அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்குது. உலகத்திலேயே முதியவர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு ஜப்பான் நாடு தான். இந்த ஜப்பான் நாட்டில் அந்த கைப்பற்றப்பட்ட அந்த பிரேதங்களில் ஏறக்குறைய ஒரு 7498 பேர் வந்து 85 வயசை கடந்தவங்க.
ஒரு 5920 பேர் 79லேருந்து 80 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க. ஒரு 5230 பேர் 75 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க. அப்போ இவங்களுக்கு இன்னும் எவ்வளவு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற உணர்வு இருக்கு இல்லையா? சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது, 2050வது வருஷத்தில் ஜப்பான் நாட்டில் ஏறக்குறைய ஒரு 1 கோடி பேர் முதியவர்கள், 65 வயசை கடந்தவர்கள் தனிமையாக தனிமைப்பட்டிருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. அதே கருத்து கணிப்பு சொல்லுது, 2050வது வருஷத்தில் எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களும், அதாவது குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள் என்று எல்லா வயதையும் சேர்ந்தவர்கள் ஒரு 2 கோடி பேர் யாரும் கேட்பாரற்று தனிமையாக இருப்பார்கள் என்று அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த நாட்டினுடைய பிறப்பு விகிதம் அபாயகரமான அளவில் குறைஞ்சிருக்கிறதா அந்த நாட்டு கருத்து கணிப்பு சொல்லுது. ஒரு சமூகமாக இயங்கக்கூடிய தன்மையை ஜப்பான் நாடு இழந்து விட்டது என்று அந்த நாட்டோட பிரதமர் சொல்றாரு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஜப்பானில் இந்த நிலைமை ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னு சொன்னால், ஒரு முதியவர் இறந்த பின்னாடி ஒரு 3 வருஷமாக அந்த உடலை யாருமே பார்க்காம வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கு. ஏன் ஒரு முதியவர் இறந்த பின்னாடி 3 வருஷமாக யாருமே பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால், ஜப்பான் நாட்டில் தொழில்நுட்பத்துக்கு பஞ்சம் இல்லை, வேலைக்கு பஞ்சம் இல்லை, பணத்துக்கு பஞ்சம் இல்லை. அவருடைய வங்கி கணக்கில் நிறைய பணம் இருக்கும். அந்த பணம் வீட்டு வாடகைக்காகட்டும், மின்சார கட்டணத்துக்காகட்டும், தண்ணி கட்டணத்துக்காகட்டும், எந்த ஒரு செலவுக்குமே அவருடைய வங்கி கணக்குலேருந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் பண்ணிடுவாங்க. அந்த பணம் முழுசும் தீர்ந்த பின்னாடி தான் ஏன் இந்த மாதம் வாடகை கட்டலை, மின்சார கட்டணம் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த வீட்டோட நம்பரை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஏன் இந்த நிலைமை? இவ்வளோ பரிதாபமான ஒரு நிலைமை இல்லையா? இந்த பரிதாபமான நிலைமை ஜப்பானில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், அந்த நாட்டில் இளையவர்களுடைய திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த ஆர்வம் என்பது குறைஞ்சி போச்சு. ஏன்னு சொன்னால், அந்த நாட்டில் வர வர வேலையின்மை அதிகரித்து போச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் குடும்ப சுமை, குழந்தைகளுடைய கல்வி, குடும்பத்தினுடைய பராமரிப்பு, இதையெல்லாம் கவனிப்பதற்கு என்று அந்த சில கமிட்மெண்ட்ஸ் அதெல்லாம் பராமரிப்பதற்கு என்று வருமானம் போதாத காரணத்தினால இளையவர்கள் அந்த திருமணத்தை செய்து கொள்வதில் ஆர்வம் இல்லை. இது வருஷா வருஷம் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லிட்டு ஜப்பான் நாட்டில் கருத்து கணிப்பு சொல்லுது. ஆசிய நாடுகளினுடைய மரபுப்படி திருமணம் கடந்த நிலையில் குழந்தை பெற்றுக்கொள்வது மேற்கத்திய நாடுகள் போல் இந்த வழக்கத்தில் இல்லை. அதனால் திருமணம் செய்து கொள்வதும் சரிவு நிலையில் இருக்குது, குழந்தை பெற்றுக்கிறதும் சரிவு நிலையில் இருக்குது. குழந்தைகளோட பிறப்பு விகிதத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், 2023வது வருஷம் ஜப்பானில் 7,58,631 குழந்தைங்க வந்து பிறந்திருக்காங்க. இது 2022வது வருஷம் ஒப்பிடும்போது பார்த்தோம்னா 5.1% குழந்தைகள் குறைவாக பிறந்திருக்கு அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. ஜப்பான் நாட்டில் பார்த்தோன்னா 1899வது வருஷம் குழந்தைகளுடைய பிறப்பு விகிதத்தையும் இறப்பு விகிதத்தையும் பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்த்தோம்னா இந்த கடந்த 90 வருஷத்தில் இப்படி ஒரு சரிவு நிலையை சந்தித்ததில்லை. இது ஒரு 5.9% வரைக்கும் சரிவு நிலையை சந்திச்சிருக்கிறதா அந்த கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. இரண்டாம் உலகப் போர் நடந்தப்ப கூட இவ்வளவு பிறப்பு விகிதம் குறைவாக இல்லை என்று அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. ஜப்பானில் இளம் தம்பதிகள் குறைவான அளவுக்கே திருமணமானாலும் கூட அந்த இளம் தம்பதிகள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜப்பானியர்கள் வந்து தனிமை விரும்பிகளாம். அவங்க குழந்தைங்க அழுவுறதையோ அல்லது குழந்தைங்க வெளியில் விளையாடுற அந்த சத்தத்தையோ கூட தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு தனிமை விரும்பிகளாக இருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சியான தகவல். அந்த இளம் தம்பதிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பக்கம் அக்கம் இருக்கக்கூடிய வீட்டில் கூட பேசி புழங்காம பல ஆண்டுகள் ஆனாலும் கூட தனிமையிலேயே இருப்பாங்களாம். இதில் நமக்கான பாடமாக நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம நாட்டிலையும் கூட சமீப காலமாக இளம் வயதில் நடக்கக்கூடிய அந்த திருமணங்கள் என்பது தடைப்பட்டுக்கிட்டே வருது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? வரதட்சணை, பொருளாதாரம், வேலை, சம்பளம், குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய அளவுக்கு சம்பளம் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் தான் அந்த இளம் வயதில் நடக்கக்கூடிய அந்த திருமணத்தை தடை செஞ்சுக்கிட்டே வருதுன்னு சொல்லிட்டு ஆய்வுல சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பு உறுதியின்மை, பணவீக்கம், இந்த அடிப்படை தேவைகளுக்கான பொருட்களை வாங்குவதற்கு உண்டான பணவீக்கம், விலைவாசி உயர்வு, கல்வி, சுகாதாரம் இவற்றையெல்லாம் சமாளிப்பதற்கு உண்டான பொருளாதார தேவை இல்லாத காரணத்தினால கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கூட அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் என்பது இளம் தம்பதிகளிடத்தில் குறைந்து கொண்டே வருகிறது நம்முடைய நாட்டில். நாமும் நம்முடைய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்முடைய பக்கத்து வீடாகட்டும் அண்டை வீடாகட்டும் அதெல்லாம் நம்முடைய உறவினர்கள் போன்றவங்க. அவங்கக்கிட்ட நாம் நல்ல உறவை வந்து மேம்படுத்தணும். குழந்தைங்களுக்கு கல்வியை சொல்லித்தரதும் புகழை சம்பாதிக்கணும்னு சொல்லி கொடுக்கறதும் மட்டும் இல்லாமல் முதியவர்களை மதிக்க கற்றுக் கொடுக்கணும். இது வரலாற்றில் நாம் கற்றுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடமாக இருக்கணும். மனித உயிர், அதனுடைய வலி, நாம் மற்றவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இரக்க குணம், மரணத்தை பற்றிய அந்த விழிப்புணர்வு, இதையெல்லாம் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு, வருங்கால தலைமுறைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இதோடு மனித உயிர் என்பது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இளமையில் வறுமையும் முதுமையில் தனிமையும் இருப்பது என்பது ஒரு பெரிய கொடுமை. இதற்காக தான் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தன்னுடைய காவியமான குடும்ப விளக்கு என்ற நூலில் சொல்கிறாரு, புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவளுடைய உடம்பு, சதிராடும் நடையால் அல்ல தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவளுக்கு வரல் நிலம் குழிகள் கண்கள், எது எனக்கின்பம் நல்கும் இருக்கின்றாள் என்பதொன்றோ என்று கூறுகின்றார். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதியவளினுடைய உடம்பு புதுமலர் போல ஒளியுடன் இல்லை, காய்ந்து போன புல்கட்டை போன்று இருக்கிறது. அவள் நடப்பது நடனத்தைப் போல அவ்வளவு ஒன்றும் அழகாக இல்லை, தள்ளாடி விழுவதைப் போன்றே இருக்கிறது. நிலவு போல அவளுடைய முகத்தில் ஒளி இல்லை, வறண்டு இருக்கிறது அவளுடைய கண்கள், குழிவிழந்து காணப்படுகிறது. இப்படிப்பட்ட முதியவளினுடைய உடலில் எனக்கு இன்பத்தை தருவது எது? இன்றும் அவள் உயிருடன் இருக்கின்றாள் என்பது மட்டுமே எனக்கு இன்பத்தை தருவதாக இருக்கிறது என்றும் எனக்கு அது ஒன்றே போதும் என்பதாக அந்த பாடல் முடிகிறது. இனி நாம் என்ன செய்ய வேண்டும்? எளிமையான திருமணங்களை ஆதரிக்க வேண்டும். திருமணத்திற்கான சூழலையும் எளிமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் திருமணமே நடக்காத காலம் ஒன்றும் நம்மாலேயே வரக்கூடும். பாடம் கற்போம். நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ். தமிழ்ச்செல்வி. மீண்டும் சந்திப்போம்.